இனிமேல் நமக்கு பிளாஸ்டிக் பை தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வாழையிலையை வந்து நம்ம சூடு பண்ணிவிட்டு இந்த வாழையிலேயே பார்த்தீங்கன்னா கிரேவி ஐட்டம்ஸு, அப்புறம் வந்து தயிர், மோர், ரசம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா அதிலே ஈஸியாக பேக் பண்ணிடலாம் நம்ம. அது எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்தா உங்களுக்கு புரியும். வாழையில வந்து நெருப்பில் காட்டணும். நெருப்பில் காட்டினா பார்த்தீங்கன்னா வாழையில உடையாமல் இருக்குது. அந்த வாழையில மடக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓரத்துலையும் பார்த்தீங்கன்னா சுருட்டி வச்சுக்கிறேன். அழகாக வாழையிலேயே சுருட்டி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேக் மாதிரி ரெடி பண்ணிக்கிறேன்னு. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரசம், மோர் இதெல்லாம் ஊற்றிக்கலாம் நம்ம. மோர் ஊற்றுனதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சம் கூட சிந்தாமல் இருக்குது பாருங்கள். அழகாக பிளாஸ்டிக் பேக் மாதிரி ரெடி ஆச்சு பாருங்கள் நமக்கு. அப்புறம் என்ன, ஒரு நூல் இல்லைன்னா கயிறு வச்சு கட்ட வேண்டியதுதான். இந்த மாதிரி ஆரோக்கியமான முறையில் வந்து நம்ம சாப்பாடு கடைகளில் பேக் பண்ண ஆரம்பித்தோன்னா கண்டிப்பாக மக்கள் வரவேற்பு ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் வந்து என்னோடய பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இனிமேல் நமக்கு பிளாஸ்டிக் பை தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வாழையிலே வந்து நம்ம சூடு பண்ணிவிட்டு இந்த வாழையிலேயே பார்த்தீங்கன்னா கிரேவி ஐட்டம்ஸு, அப்புறம் வந்து தயிர், மோர், ரசம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா அதிலே ஈஸியாக பேக் பண்ணிடலாம் நம்ம. அது எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்தா உங்களுக்கு புரியும். வாழையில வந்து நெருப்பில் காட்டணும். நெருப்பில் காட்டினா பார்த்தீங்கன்னா வாழையில உடையாமல் இருக்குது. அந்த வாழையில மடக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓரத்துலையும் பார்த்தீங்கன்னா சுருட்டி வச்சுக்கிறேன். அழகாக வாழையிலேயே சுருட்டி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேக் மாதிரி ரெடி பண்ணிக்கிறேன்னு. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரசம், மோர் இதெல்லாம் ஊற்றிக்கலாம் நம்ம. மோர் ஊற்றுனதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சம் கூட சிந்தாமல் இருக்குது பாருங்கள். அழகாக பிளாஸ்டிக் பேக் மாதிரி ரெடி ஆச்சு பாருங்கள் நமக்கு. அப்புறம் என்ன, ஒரு நூல் இல்லைன்னா கயிறு வச்சு கட்ட வேண்டியதுதான். இந்த மாதிரி ஆரோக்கியமான முறையில் வந்து நம்ம சாப்பாடு கடைகளில் பேக் பண்ண ஆரம்பித்தோன்னா கண்டிப்பாக மக்கள் வரவேற்பு ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் வந்து என்னோடய பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.